ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெங்களூருக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்து பெங்களூர் ரீச் ஆனோம். டைம் பார்த்திங்கன்னா 8 o'clock ஆகிடுச்சு. நாங்கள் வந்து 4 o'clock வந்து வீட்டிலேருந்து கிளம்புனோம். பார்த்திங்கன்னா 8 o'clock. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போயிடலாம். என்ன பார்த்திங்கன்னா காரில் வந்தால் எனக்கும் பாப்பாவுக்கும் வாமிட் வந்துடுது. எங்களால் வந்து வாமிட் தான் சமாளிக்க முடியல. இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. 4 மணிக்கு காலையில் கிளம்புனோம்னா 8:30 9 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சென்னையில் வந்து இந்த மாதிரி எங்கேயுமே பிளேஸ் நல்லாவே இருக்காது. ஃபுல்லாக டஸ்ட்டு, ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி காயதுன்னு அது இதுன்னு கிடக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நீட்டாக வச்சுருப்பாங்க. எல்லாம் மரங்கள் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பாப்பா பாருங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கா. வீட்டில் தூங்கினா இன்னும் எந்திரிக்கவே இல்லை. பாப்பாவுக்காகத்தான் நாங்கள் 4 மணிக்கே வர்றது. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நீ வர்ற லெஃப்ட்டில் வந்து நம்ம இப்போ கட் பண்ணணும். இந்த லெஃப்ட்டு தான் வந்து உள்ளே இன்னும் கொஞ்சம் போகணும். 4 மாதம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம வீடு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா கீழேருந்து லக்கேஜெலாம் எடுத்து நானும் பாப்பாவும் உள்ளே கொண்டு போயிட்டுருக்கோம். பாப்பாவுக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. அங்கே எல்லாத்துக்கூடயும் விளையாண்டுட்டு இந்த மாதிரி தனியாக வந்திருக்கான்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறா. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. பார்த்திங்கன்னா திங்ஸ்லாம் கொண்டு வந்து மேலே வச்சாச்சு. ஆனால் வீடு ஃபுல்லாக ரொம்ப கன்றாவியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்கள், அங்கங்கே ஜாமான்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். 4 மாதத்துக்கு முன்னாடி நான் விளக்கி வச்சுட்டு போனது. இங்கே பாருங்கள், கரப்பாம்பூச்சி ஃபுல்லாக. அதாவது ஜென்ஸ் இருந்தாங்கன்னா சில பேர் வீடை நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற ஆள்லாம் பாருங்கள், எவ்வளோ கன்றாவியாக வைக்க முடியுமோ அவ்வளோ கன்றாவியாக வச்சுருக்காங்க வீடு ஃபுல்லாக. இதெல்லாம் நான் எப்போ க்ளீன் பண்ணி முடிக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. பாருங்கள், கபோர்டெலாம் பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு. இந்த பாருங்க, ஒரு பாத்திரம் என்ன கன்றாவி ஆகி கிடக்குதுன்னு. இந்த பாத்திரம் நீ எதுக்குமே யூஸ் ஆகாது, ஃபுல்லாக தீஞ்சு எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஃபுல்லாக கரப்பாம்பூச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10-15 கரப்பாம்பூச்சி இருக்கும் சாமான் மேலையெல்லாம். அதனால் எல்லாமே எடுத்து போட்டு விளக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாம் யூஸ் பண்ணுற திங்ஸாக இருக்கிறதுனால அதை அப்படியே யூஸ் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எல்லாம் அந்த கபோர்டில் இருக்கிறதுலேருந்து எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணணும். ஆனால் 4 மாதம் ஏன்டா போனேன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக காலையிலேருந்து இன்னும் ஒரு வேலை கூட செய்ய முடியல. அவ்வளோ வீடு ஃபுல்லாக க்ளீனே இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் இப்போ தான் விளக்கி வச்சுருக்கேன். சமையல் ரூம் வேலை கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன். இன்னும் மற்ற ரூம்லாம் வேலை அப்படியே இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லாமே விளக்கி எல்லாம் தொடச்சி வச்சிட்டேன். நீ எல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு மேலே தூக்கி வச்சிடணும். இப்போ தேவையான திங்ஸ் எல்லாம் மட்டும் எல்லாம் போட்டு வச்சுட்டேன் விளக்கி.
மீதி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் விளக்கி தொடச்சி வச்சுருக்கேன். எல்லாம் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக வேலை அப்படியே கிடக்கு. எப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்க போகிறேனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். பாய், வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஊருக்கு போனால் லேடிஸோட நிலமை இப்படி தான். திரும்பி வந்தால் ஃபுல் டே ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஆனால் இந்த நிலமை யாருக்கு தெரிய போகுது? பாய்.